Hello friends, welcome back to my channel. sindhippomsiragadippom சீரீஸில் இன்றைக்கி நம்ம பேச போகிற தலைப்பு விவாகரத்து. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விவாகரத்து அப்படின்ற விஷயத்தில் வந்து எல்லாருக்குமே வித்தியாசமான கோணங்கள் இருக்கும். நம்ம வந்து இதில் ஒரு மூணு நாலு கோணங்கள் பற்றி மட்டும் இன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணலாம். இது வந்து ரொம்ப பெரிய டாபிக். இதில் நான் வந்து இது பண்ணுறது கரெக்டு தப்புன்னு இங்கே பேச வரல. நான் வந்து என்னோடய கோணத்தில், என்னோடய பெர்ஸ்பெக்டிவில் நான் யோசித்த கோணங்களை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க விரும்புகிறேன். ஸோ இது யாரையும் புண்படுத்துறதுக்கோ எதுக்கோ கிடையாது. So don't get offended. ஆரம்பத்துலேருந்து வரலாம். ஸோ கல்யாணம் பண்ணுறவங்க தான் விவாகரத்து பண்ணுறாங்க, கரெக்டாக? பிரேக்கப் அப்படின்ற விஷயம் வந்து நம்ம வந்து காதலிச்சிட்டு இருக்கும்போது நம்ம பிரேக்கப் பண்ணிக்கிறது is much more different from after marriage when you are breaking up things அப்படின்றது தான். என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து காதலிக்கும் போது பிரேக்கப் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்கள் வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம், அவங்க வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். That is different, totally different story. கல்யாணன்றது என்ன? ரெண்டு மனசு இணைகிற ஒரு விஷயந்தான் கல்யாணம். ஸோ அவங்க ரெண்டு பேரும் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ப்ராமிஸ் பண்ணிக்கிறாங்க, நம்ம வந்து நம்ம உயிர் வாழ்கிற வரை நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா என்ன கஷ்டத்துலேயும் நஷ்டத்துலேயும், கிறிஸ்டியானிட்டியில் வந்து சொல்லுவாங்க, நான் வந்து உங்களோட உயர்வுலையும் தாழ்வுலையும் எல்லாத்துலேயுமே உங்கள் கூட நான் பயணிப்பேன் அப்படின்ற ஒரு ஓத் கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி ஓத் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃபாதிரியார் சொல்லுவாங்க, கடவுள் இணைத்ததை வந்து மனுஷன் பிரிக்காமல் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சொல்லுவாங்க. அது வந்து எனக்கு அந்த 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 ஹோல் இதுலேயுமே வந்து ரொம்ப பிடிச்சது வந்து அந்த ஒரு ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கடவுள் இணைச்சிருக்காருன்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நீங்கள் அதை பிரிச்சிடாதீங்க அப்படின்ற விஷயம். ஸோ விவாகரத்தை பற்றி ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஃபஸ்ட்டு செக்மெண்ட்டில் வந்து பாசிட்டிவாக பேசிடலாமா? பாசிட்டிவாக இந்த சென்ஸ், விவாகரத்து அப்படின்றது வந்து ரெண்டு பேருக்கு ஒத்து வரல. ஸோ நம்ம ரெண்டு பேரும் இனி ஒன்று ஒன்றா இருந்தோன்னா ஒருத்தர் ஒருத்தர் மாற்றி மாற்றி கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்போம். ஸோ பெட்டர் நம்ம பிரிஞ்சிருக்கலாம் அப்படின்ற விஷயத்துக்காக தான். கரெக்டு தானே? நான் வந்து ஒரே ஒரு நாலு செவத்துக்குள்ளே இருந்து ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து வெறுத்து அவங்கள கஷ்டப்படுத்தி நம்மளும் கஷ்டப்படுத்த அழுது அவங்களையும் அழுக வச்சு எல்லாமே பண்ணுறதுக்கு நீ ஏதோ ஒரு நாலு செவத்துக்குள்ளே இரு, நான் வேறு ஏதோ ஒரு நாலு செவத்துக்குள்ளே இருந்துக்கிறேன் அப்படின்ற விஷயந்தான் வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் நிறைய பீப்புள் வந்து மனம் கனச கசந்தவங்க வந்து they are going for divorce, விவாகரத்து அப்படின்ற விஷயத்துக்கு.
அது வந்து லவ் மேரேஜாக இருக்கட்டும், அரேஞ்ச் மேரேஜாக இருக்கட்டும், மேரேஜ் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து நம்ம ஒருத்தருக்கு ஒரு கமிட்மெண்ட் கொடுக்குறோம். இப்போ நம்ம வந்து நம்ம லைஃப்பில் வந்து நம்ம லைஃப் நம்ம வாழ போகிறது வந்து எப்படி வாழ போகிறோம்னா, யாரோ ஒருத்தருக்கு நம்ம சம்பாதிச்சு கொடுத்து அப்படி தான் வாழ போகிறோம். இல்லாட்டி யாரோ ஒருத்தர் கிட்டேருந்து நம்ம சம்பளம் வாங்கி யாரோ ஒருத்தரை காப்பாற்றி அப்படி தான் நம்ம ஃபுல் லைஃப்பும் வாழ போகிறோம். நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ப்ராக்டிக்கலாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதுதான் லைஃப். நம்ம ஒரு ஒரு ஸ்டேஜ் ஆஃப் ஏஜுக்கு நம்ம ரீச் அவுட் பண்ணதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணுற பண்ண இருக்குது அப்படின்றக்கப்போ நம்ம லைஃபே போர் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஐயோ என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நம்ம வந்து காசு சம்பாதிக்கிறதுக்காக யாரோ ஒருத்தர் ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ் ஆனவங்களோட கம்பெனிலேயோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம அவங்களுக்கு கீழே வேலை பார்த்து தான் ஆகணும். அதே மாதிரி நம்ம கம் சம்பாதிக்கிற காசை நம்மளுக்கு மட்டும் செலவழிக்க போகிறது கிடையாது. நம்மளை நம்பி இருக்கவங்க இல்லை நம்மளுக்கு பிடிச்சவங்களுக்காக நம்ம செலவழிக்க தான் போகிறோம். ஸோ நம்ம வந்து ஏதோ ஒரு விஷயத்தை சார்ந்து தான் இருக்கோம். டிபெண்டன்ஸ் அப்படின்ற விஷயம் இருக்க தான் செய்யுது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு கமிட்மெண்ட் தரோம். நான் வந்து உனக்காக நான் வாழ்கிறேன்ப்பா அப்படின்ற கமிட்மெண்ட் தரோம் அந்த கல்யாணம் பண்ணுற டைமில். ஸோ அது ஏன் வந்து பிரேக் ஆகுது கொஞ்ச நாளில் அப்படின்னு பார்க்குறப்போ, நான் சொல்கிறத நீ கேளு, நீ நீ சொல்கிறதெல்லாம் நான் கேட்க மாட்டேன், நான் சொல்கிறதான் நீ கேட்கணும், நீ வந்து என்னை ஃபஸ்ட்டு எப்படி லவ் பண்ணியோ அப்படியே ஃபுல்லாக லவ் பண்ண, த்ரூ அவுட் லவ் பண்ண அப்படின்ற விஷயம். அதுக்கப்புறம் நம்மளோட என்விரான்மெண்ட் மாறுது, நம்மளோட வயசு அதிகமாகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து டிவோர்ஸ்க்கு காரணமாக இருக்குது. நான் ரீசெண்டாக ரிசர்ச் பண்ணப்போ டிவோர்ஸ்க்கு என்ன தாண்டா காரணம் அப்படின்னு ரிசர்ச் பண்ணப்போ, நம்மளுக்கு வந்து பத்து வயசில் பிடிச்ச ஒரு பொம்மை இப்போ பிடிக்குமா அப்படின்னு கேட்டால் பிடிக்குமா தெரியல. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அந்த ஒரு விஷயந்தான். என்னென்னா, இப்போ பதினாறு வயசில் ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னா இருபத்தாறு வயசில் அவங்க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இல்லை இருபத்தி மூணு வயசில் அவங்க கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா இருபத்தாறு வயசில் அவங்க டிவோர்ஸ், ரெண்டு வருஷத்தில் கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷத்தில் டிவோர்ஸ் அப்படின்னு போகிறாங்க. ஏன் போகிறாங்க அப்படின்னா, பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும், அது ரொம்ப உயிருக்கு உயிராக இருந்திருப்பாங்க. பத்து வருஷம் பழகியாச்சு, இவங்க இப்படி தான், இவங்க இவங்களோட கேரக்டரிஸ்டிக் தான் இது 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 எல்லாமே தெரிஞ்சதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுக்கே அதில் ஒரு சலிப்பு தட்டணும், அந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சலிப்பு தட்டினோடனே அப்பா சாமி போதுண்டா அப்படின்னு அவங்க வந்து நினைக்க ஆரம்பிச்சிடுறாங்களாமா. ஸோ அந்த மாதிரி சலிப்பு தட்டாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, ரிலேஷன்ஷிப்பை அப்பப்போ ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்கிறது. ரெஃப்ரெஷ் பண்ணுறது அப்படின்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு வந்து சில சில எல்லா நேரமும் எல்லா ஹியூமன் பீயிங்குமே ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. நான் இன்றைக்கி ஒருத்தரை விரும்புகிறேன்னா நாளைக்கு அவங்க நான் ரொம்ப பயங்கரமாக ஹேட் பண்ணலாம். ஸோ அன்பும் வெறுப்பும் மாறி மாறி வர்றதானே வாழ்க்கை. ஸோ அன்பு அதிகமாகிக்கிட்டு இருக்கப்போ எப்பயாச்சும் வர கோவங்களை நம்ம அது வந்து வெறுப்பாக மாற்றாமல் ஸ்டாண்டர்டைஸாக, அதாவது பேலன்ஸ்டாக நம்ம வந்து அன்பையும் வெறுப்பையும் பேலன்ஸ் பண்ணிக்கிட்டோன்னா விவாகரத்துக்களை வந்து நம்ம கம்மி பண்ணலாம். அதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங், புரிதல் அப்படின்ற விஷயம் இருந்துச்சுன்னா நம்ம வந்து பிரேக்கப் அப்படின்ற விஷயத்துக்கே நம்ம போக வேணாம். இப்போ பிரேக்கப் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, பிரேக்கிங் அப் எவ்ரி திங். இப்போ குழந்தை இருக்கோ இல்லையோ, குழந்தைங்களே இல்லைனாலும் நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்தாலுமே, அப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அந்த கல்யாணத்தன்னைக்கு கொடுத்த கமிட்மெண்ட் எங்கே தான் போச்சுப்பா அப்படின்னு கேட்பாங்கல்ல. ஸோ அது வந்து என்னென்னா, நான் கல்யாணத்தன்னைக்கு வந்து இவங்க மேலே அன்பாக இருந்தேன், இவங்க மேலே உயிராக இருந்தேன். ஆனால் நாங்கள் நாங்கள் வாழ்ந்த அஞ்சு வருஷத்துலையோ பத்து வருஷத்துலையோ இவங்க வந்து எனக்கு வித்தியாசமான ஆளாக தெரியுறாங்கப்பா, நான் அதனால இவங்களிருந்து நான் விலகி இருக்க போகிறேன்ப்பா அப்படின்னு நீங்கள் ஒரு ஒரு டிசிஷன் எடுக்கிறீங்களா? அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், அந்த ஆப்போசிட் பர்சன், அதாவது நீங்கள் யார் அப்படி சொல்கிறீங்களோ அவங்களுக்கும் நீங்கள் அப்படி தானே தெரிஞ்சிருப்பீங்க. கல்யாணத்தன்னைக்கு இவங்க என்னை ரொம்ப உயிரை நினச்சாங்கப்பா, ஆனால் இப்போ பார்த்தா இவங்க இவங்களுக்கு நான் ஒரு ஆளே கிடையாது அப்படின்னு அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்த கான்ட்ரடிக்ஷன் வந்து நமக்குள்ளே மட்டும் நடக்கலை, நம்மளுக்கு ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கும் நடக்கும். ஆனால் அவங்க அதை ஓவர் கம் பண்ணுறதுக்கு, நம்ம மேலே அன்பு காட்டுறதுக்கு எல்லா விஷயமும் எஃபர்ட் போட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம ஒரு நிமிஷம் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், இல்லை நம்ம இது ஒர்க் அவுட் ஆகாது, நம்ம இதை பிரிய போகிறோம் அப்படின்னு நம்ம ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க என்ன நம்மக்கிட்ட வந்து பேசினாலும் விவாகரத்து மட்டும்தான் நம்மளோட சாய்ஸாக வந்து இருக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து அவங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் கொஞ்சம் யோசிக்கணும். விவாகரத்து பண்ண போகிறோம், ஓகே ரைட். அப்போது இப்போ எனக்கு பிடிக்கலன்றதுக்காக நான் விவாகரத்து பண்ணுறேன் அப்படின்ற பட்சத்தில், அப்போ ஆப்போசிட் பர்சன் அந்த விவாகரத்துக்கு அப்புறம் அதை எப்படி டேக்கிள் பண்ண போகிறாங்க, அதில் வர்ற பிரச்சனைகளை அவங்க எப்படி ச சமாளிக்க போகிறாங்க, எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா குறிப்பாக நிறைய பெண்கள் வந்து அவன் ஒத்து வரலையா, சரி நான் டிவோர்ஸ் பண்ணிக்கிறேன்ப்பா அப்படின்னு யோசிக்கிறாங்க. நிறைய பசங்களுமே ஐயோ அவன் நான் சொல்ல பேச்சே கேட்க மாட்றான், நான் விவாகரத்து பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விவாகரத்து பண்ணிவிட்டு நம்ம எங்கே தான் சொசைட்டியில் வாழ போகிறோம்? நம்ம வந்து விவாகரத்து பண்ணிட்டு வந்த காலத்துலலாம் வந்து விவாகரத்து பண்ணிவிட்டு ரொம்ப ஜாலியாக அப்படிலாம் இருக்க முடியாது. அவங்க பார்க்குறவங்களாம் குத்தி குத்தி காமிச்சு பேசிகிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் அப்படி கிடையாது. ஓகே நீ டிவோர்ஸ் பண்ண போறியா, ஓகே அது உன்னோட டிசிஷன், இப்போ நான் அதில் ஏதாவது சொல்லி என்ன என்னை நீ ஏதாவது சொல்கிறதுக்கு நான் எதுவுமே சொல்லலைப்பா அப்படின்னு எல்லோரும் விலகி தான் இருக்காங்களே தவிர, ஏன் நீ விவாகரத்து பண்ண போகிற, உனக்கு என்ன பிரச்சனை, எதனால் அந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு ஒத்து வரல, அது இதில் என்ன சரி பண்ணுறதுக்கு நீங்கள் ஏதாச்சும் முயற்சி எடுத்தீங்களா அப்படின்னு யாரும் கேட்குறதில்ல. அதே மாதிரி கல்யாணம் ஆன ஒரு வருஷத்துலையோ ரெண்டு வருஷத்துலையோ நம்ம விவாகரத்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறப்போ நம்ம அதை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு எஃபர்ட்டுமே அவங்க அங்கே ரெண்டு பேருமே எடுக்கலை அப்படின்றது தான் அங்கே வந்து விஷயம். ஏன்னா நம்ம இன்னொன்று அவங்கள வந்து ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஃபோர்ஸ் பண்ணி இல்லை நம்ம இது ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு நம்ம சொல்லவே கூடாது. இது அது வந்து ஆர்கானிக்காக நடக்கணும். ஓகே நீ வந்து விட்டு விட்டு கொடுக்க போறியா, இப்போ ரெண்டு பேரும் ரெண்டு கயிறை பிடிச்சி இழுத்து இழுத்துட்ருக்கீங்க, அதுதான் லைஃப்னு வச்சுக்கோங்க. இந்த பக்கம் ஒருத்தர் இங்கே ஒரு பக்கம், நீ நீ கொஞ்சம் லூஸ் விட்டியா நான் கொஞ்சம் டைட் பண்ணுறேன், நீ கொஞ்சம் டைட் பண்ணுறியா நான் கொஞ்சம் லூஸ் விடுறேன் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் அது வந்து கரெக்டாக போயிட்டுருக்கும். இல்லை நானும் நானும் இழுத்து பிடிப்பேன் நீயும் இழுத்து பிடிப்பேன்னா அது வந்து உடஞ்சி போயிடும். இல்லை நீயும் லூஸ் விடுறியா நானும் லூஸ் விடுறேன்னா அப்போ ரெண்டு அது கீழே விழுந்துடும். ஸோ ரிலேஷன்ஷிப்பை வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ணுறப்போ இந்த டிவோர்ஸ் அப்படின்ற விஷயம் வந்து முதல்ல வர்றதுக்கான சான்சஸே இருக்காது. அப்புறம் குழந்தைங்கள வச்சுட்டு சில பேர் டிவோர்ஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பாங்க. குழந்தைங்க என்ன ப பாவம் பண்ணாங்க, இப்போ அவங்க எவ்வளோ மென்டலாக சஃபர் ஆவாங்க அப்படின்றத ரெண்டு பேருமே யோசிக்கிறது கிடையாது. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் நான் நான் வந்து இந்த விஷயத்தை சில டைம் யோசிப்பேன். யாராவது என்கிட்ட டிவோர்ஸ் பற்றி பேசும்போது, ஸோ அந்த ப அந்த குழந்தை பாவம்ல, அந்த குழந்தை வந்து இப்போ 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 வந்து ஸ்கூலுக்கே வந்து போகிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூல் போகிறப்ப நம்ம வந்து சின்ன வயசில் என்ன பண்ணுவோம், யாராவது அம்மா வந்து ஊட்டி விட்டால் நம்ம அம்மா ஊட்டி விட மாட்டாங்க அப்படிலாம் யோசிக்க தோணும்ல. அது மாதிரி யாராவது அப்பா பிக்கப் பண்ண வந்தால் நம்ம அப்பா பிக்கப் பண்ண வர மாட்டாங்களே நம்ம அப்படி யோசிக்கலாம். அதே மாதிரி அந்த குழந்தைங்களும் தானே யோசிப்பாங்க. அப்போ அம்மா அப்பா ஒன்றா இருந்தால் தான் அம்மா ஊட்டி விடுறதோ அப்பா பிக்கப் பண்ண வரதோ நடக்கும். இவங்க தனித்தனியாக இருக்கும்போது அது நடக்காது. அப்போ யாரோ ஒருத்தரோட ஆப்சன்ஸில் அந்த குழந்தைங்க வந்து பாதிக்கப்படுறாங்க. குழந்தைங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்னென்னா, அம்மா அப்பா பிரிஞ்சுட்டாங்க, ஆனால் எனக்குன்னு கிடைக்க வேண்டிய பாசம் கிடைக்கலன்னு. அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், நீங்கள் அடுத்து வர ஜென்ரேஷனுக்கு தப்பான ஒரு முன்னுதாரணமாக முன்னுதாரணத்தை கொடுக்க போகிறீங்க. எப்படின்னா, இப்போ உங்கள் குழந்தைங்க வந்து அம்மா அப்பா இல்லாமல் வளர்றாங்களா, இப்போ அவங்க ஏதோ ஒரு கல்யாணம் பண்ணி அவங்க வந்து செட்டில் ஆகி ஒரு மேரேஜ் சிஸ்டமில் இருக்கணும், ஒரு ஆர்கனைஸ்டு ஃபேமிலியாக இருக்கணும்னு நினச்சா அப்படி நினைக்க மாட்டாங்க. நீ போகிறதுனா போ, நான் எங்கள் அப்பாவை நான் அப்படி தான் பார்த்தேன், எங்கள் அம்மாவை நான் அப்படி தான் பார்த்தேன், சிங்கிள் மதராக இருந்தாங்க, சிங்கிள் ஃபாதராக இருந்தாங்க, நான் சமாளிச்சுக்குவேன் அப்படின்னா. அப்போது நம்மளுக்கு முன்னாடி வாழ்ந்த ஜென்ரேஷன் எவ்வளோ அழகான ஒரு கட்டமைப்பை அமைச்சு கொடுத்துட்டு போயிருந்தாங்க. தாத்தா பாட்டி அண்ணன் அண்ணன் சித்தி சித்தப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எவ்வளோ ஆர்கனைஸ்டாக ஒரு ஃபேமிலி நம்மளுக்கு உருவாக்கி கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அந்த அந்த ஒரு விஷயம் நம்மளுக்கு, நம்மளோட பிள்ளைங்களுக்கு இல்லை நம்மளுக்கு அடுத்தடுத்து வர ஜென்ரேஷன்ஸ்க்கு கிடைக்காம போயிடும்ல. அப்போ நம்ம தானே ட்ரெண்ட் செட் பண்ணுறோம். நம்ம அப்போது ஏதோ ஒரு விஷயத்தில் நம்ம விட்டு கொடுத்து போகிறதுனால நம்மளுக்கு பின்னாடி வர ஜென்ரேஷன் ரொம்ப அழகான வாழ்க்கை வாழ வாழுவாங்க அப்படின்ற பட்சத்தில் நம்ம ஏன் அதில் அந்த விஷயத்தை யோசித்து நம்ம வந்து விட்டு கொடுத்து போய் இல்லை எடுக்க எடுக்க போகிற முடிவுகளை இல்லை எடுத்த முடிவுகளை வந்து கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணக்கூடாது. அப்புறம் நான் வந்து நம்ம எடுக்கிற முடிவுகள்னால நம்ம அஃபெக்ட் ஆகுறது பிரச்சனை கிடையாது. ஆனால் நம்மளால் நம்ம அம்மா அப்பாவோ இல்லை நம்மளோட குழந்தைங்களோ அஃபெக்ட் ஆகுறது வந்து ரொம்ப ரொம்ப பிரச்சனை. ஏன்னா அது வந்து அவங்கள சைக்கலாஜிக்கலாக வந்து ரொம்ப பாதிக்கும். நம்ம வந்து ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்லேயோ இல்லை ஒரு நாலஞ்சு நாள் யோசிச்சோ முடிவு எடுத்துகிறோம். அந்த முடிவுனால் வர்ற பின் விளைவுகள் வந்து அந்த டேமேஜ் வந்து அவங்களோட லைஃப் லாங் வந்து அது வந்து இதாகும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது நம்ம ரெண்டு பேர் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க, ரெண்டு பேர் பிரியிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்க எதுக்காக பிரியிறாங்க, ஏன் பிரியிறாங்க? உட்காந்து பேசினா தீர்க்க முடியாத பிரச்சனைன்னு எந்த பிரச்சனையுமே உலகத்தில் கிடையாது. ஏன் இப்போது சில பேர் சொல்லுவாங்க, அவங்க வந்து துரோகம் பண்ணிட்டாங்க அதனால நான் பிரியிறேன், அவங்க வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க அதனால நான் பிரியிறேன், அவங்க வந்து குடிச்சிட்டு வர்றாங்க அதனால நான் பிரியிறேன். எல்லா விஷயத்துக்குமே ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு இருக்கும். அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் நீங்கள் ஏன் இறுக்கி பிடிக்கலை, அந்த ஸ்டார்டிங் பாயிண்டில் ஏன் நீங்கள் இது பண்ணல? இப்போது இப்போ சில சில டைம் வந்து ஏதாச்சும் வீடியோஸ்லாம் பார்க்கும்போது ஒய்ஃப் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க, இல்லை ஹஸ்பண்ட் ஏமாற்றிட்டு போயிட்டாங்க அப்படிலாம் வீடியோஸ் நம்ம பார்க்குறோம்ல. அப்படி பார்க்குறப்ப நம்மளுக்கு தோணும், அவங்க ஏன் அப்போது ஒரு ரிலேஷன்ஷிப்னால் நீ வந்து ஆரம்பத்துலேருந்து முடிவு வர நீ என்ன பண்ணிருக்க, முடிவு வர இல்லை ஆரம்பத்துலேருந்து என்ன பண்ணியிருக்கணும், ஒரு கேரிங்கோடு இருந்தோம். நீ அந்த கேரிங்கை விட்டதுனால தான் அவங்க வேறு யார் கூடயோ பேசியிருக்காங்க, வேறு யார் கூடயோ பழகியிருக்காங்க. அப்போ அந்த அந்த டைமில் நீ என்ன பண்ணிகிட்டு இருந்த இல்லை? அப்போ அந்த டைமில் நீங்கள் உஷாராகி இருந்து நீங்கள் வந்து அவங்கள கரெக்டாக வழி வழி நெறிப்படுத்தியிருந்தீங்கன்னா அவங்க கரெக்டான பாதையில் இருந்திருப்பாங்கள்ல. இப்போது யாரோ ஒருத்தவங்க க்ரீடியாக இருக்கிறாங்க, செல்வம் வேணும் சொத்து வேணும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அப்போ சொத்து கேட்க ஆரம்பித்த புதுசில் நீங்கள் வந்து நிறைய சம்பாதிக்கிறதோ இல்லை நிறைய ஏதோ ஒரு எஃபர்ட் போட்டு அந்த ரிலேஷன்ஷிப்பை ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு ஏதோ பண்ணியிருக்கலாம். பட் அந்த டைமில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக விட்டுட்டு அதுக்கு அது வந்து கடைசியாக அது பெரிய விஷயம் ஆனதுக்கப்புறம் நீங்கள் அதை பிடிக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனைக்குமே அது வந்து தீர்வே ஆகாது. அதுக்கு டிவோர்ஸ் தான் தீர்வாக இருக்கலாம், தெரியல. அப்புறம் அதே மாதிரி டிவோர்ஸ் ஓகே நான் டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற டிசிஷன் இருக்கிறவங்க அந்த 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 டிசிஷன்னால் நீங்களோ நீங்கள் யாரை கல்யாணம் பண்ணாங்க பண்ணீங்களோ அவங்களோ ஓகே அப்படின்னு இருந்தீங்க இருக்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் பாதிக்கப்படுறீங்கன்னா அதை அதை வந்து நீங்கள் ரொம்ப மன மன திருப்தியோடு எடுக்கலாம். ஆனால் உங் உங் உங்களை சார்ந்து யாராச்சும் அதில் பாதிக்கப்படுறாங்க, உங்கள் குழந்தைங்க பாதிக்கப்படுறாங்க, இல்லாட்டி உங்கள் ஃபேமிலி பாதிக்கப்படுறாங்கன்னா, உங்கள் ஃபேமிலி இந்த சென்ஸ் இப்போ அண்ணனுக்கு இப்போ அண்ணன் இருக்காங்க, அண்ணனுக்கு டிவோர்ஸ் ஆகுதுன்னா தம்பிக்கு பொண்ணு தர மாட்டாங்க, இல்லை தங்கச்சிக்கு பொண்ணு தர மாட்டாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம சொசைட்டியில் இருக்குதானே, இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்போது அது வந்து it will affect your என்ன சொல்லுவாங்க siblings, it will affect your உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கள யாரையாவது அஃபெக்ட் பண்ணுதுன்னா அதை கொஞ்சம் ரீகன்சிடர் பண்ணி அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியுமா, அந்த ரிலேஷன்ஷிப்பை திரும்ப உருவாக்க முடியுமா அப்படின்னு தயவு செஞ்சு கொஞ்சம் அதுக்கு ஒரு ட்ரை கொடுத்து பாருங்கள். அப்படி கொடுத்து பார்க்குறப்ப மேபி இதுக்கு முன்னாடி வாழ்ந்த வாழ்க்கையை விட அழகான வாழ்க்கை கூட வாழ்கிறதுக்கு கடவுள் செஞ்சு ஏதாவது சித்தம் பண்ணி வச்சிருக்கலாமா இருக்கலாம். அதே மாதிரி டிவோர்ஸ் தான் பெஸ்ட் ஆப்ஷன், வேறு வழியே இல்லை அப்படின்றவங்க தயவு செஞ்சு டிவோர்ஸ் பண்ணிடுங்க. ஏன் அப்படின்னா இதுக்கு மேலே உங்களை கன்வின்ஸ் பண்ண யாருமே கிடையாது. ஸோ டிவோர்ஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிக்கிறவங்களாம் நம்ம வந்து நிஜமாவே எதுவுமே செய்ய முடியாது. அவங்க அவங்களோட அவங்க எடுக்கிற முடிவை எடுத்துகிட்டு அப்புறம் அதுக்கு பின்னாடி வர விளைவுகள் அவங்க ஃபேஸ் பண்ணுறப்ப அச்சோ நம்ம கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமோ, நம்ம அறுபது வயசில் உட்காந்து யோசிப்போம், இவங்கெல்லாம் அறுபது வயசில் பாரு ரெண்டு பேர் அழகாக போகிறாங்க, நம்ம வந்து டிவோர்ஸ் பண்ணாமல் இருந்தால் நம்ம கூடயும் நம்ம கையை பிடிச்சிட்டு நடக்கிறதுக்கு ஆள் இருப்பாங்க, நம்ம பக்கத்தில் நம்ம சிக்காயி கிடக்கிறப்ப நம்மளை பார்த்துக்க ஆள் இருப்பாங்க அப்படின்னு யோசிக்கிறப்ப தான் ஐயோ நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோன்னு மேபி அவங்க யோசிச்சிருக்கலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ஜென்ரேஷனுக்கு டிவோர்ஸ்னால் என்னன்னு தெரியாது, என்ன தான் ஆனாலும் அவங்க வாழ்ந்து தான் ஆனாங்க. அதுக்கும் முன்னாடி ஜென்ரேஷன்லாம் எப்படி இருந்தாங்கன்னா கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷன், ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்னு எவ்வளோ கட்டுப்பாடுகளோடைய அப்படி வாழ்ந்துட்டாங்க. இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், கண்ணகிலாம் என்ன பண்ணாங்க, நம்மளுக்கு காப்பியங்களில் தான் எழுதியிருக்காங்க. அதில் என்ன என்ன பண்ணாங்க, கோவலன் வேறு யார் கூடயோ போய்கிட்டு வந்தாலும் என் ஹஸ்பண்டை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க வேறு ஊருக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து பேத்தட்டிக் எண்டில் தான் அது முடிஞ்சிச்சு. ஸோ யோசிச்சு பார்த்தா இப்படி தான் வாழணும் அப்படின்னு நம்மளுக்கு வந்து சில விஷயங்கள் கட்டமைச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம இப்படிலாம் வாழ வேண்டாம், நம்ம நம்ம இஷ்டத்துக்கு வாழலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் அப்படி நம்ம இஷ்டத்துக்கு வாழ்கிற பட்சத்தில் நம்மளுக்கு அடுத்து வர சந்ததிகள் வந்து நம்மளை மாதிரி இருக்க மாட்டாங்க. அது ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு வேல்யூ சிஸ்டமோடு வளருவாங்க. ஸோ அது அதுக்கு நம்ம ஒரு லீட் கொடுக்க வேண்டாம் அப்படின்றது தான் என்னோடய ஒப்பீனியன். அண்டு இன்னொன்று என்னென்னா, என்ன தான் இருந்தாலும் அதான் இந்த ஜென்ரேஷனுக்கு முந்தின ஜென்ரேஷன் வந்து என்ன தான் இருந்தாலும் நாங்கள் பிரிய மாட்டோம். அறுபது வயசானாலும் சரி, எழுபது வயசானாலும் சரி, அந்த பாட்டி டெய்லி அடி வாங்குமா இருக்கும் அந்த தாத்தாட்ட. ஆனாலுமே அந்த அந்த பாட்டி என்றைக்குமே அந்த தாத்தாவை விட்டு கொடுத்துருக்க மாட்டாங்க. சாகுற வர அவங்க வந்து எவ்வளோ தான் திட்டுனாலும் எவ்வளோ தான் இது பண்ணாலும் ஒன்றா தான் இருந்தாங்க. இதுக்கு அடுத்து வர்ற ஜென்ரேஷன் பற்றி நம்மளுக்கு தெரில. ஆனால் இப்போ நம்ம ப்ரெசன்ட் ஜென்ரேஷன் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க எப்படி நம்ம என்னை திட்டலாம், அவங்க எப்படி என்னைய கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஈகோயிஸ்டிக் விஷயங்கள் வந்து சொசைட்டிக்குள்ளே ரொம்ப இருக்குது. அதே மாதிரி இந்த சோசியல் மீடியாவோட இம்பேக்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா, நிறைய வெஸ்டர்ன் வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கிற வீடியோஸ்லாம் வந்து இங்கே ஷேர் பண்ணுறாங்களா, அதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சில வீடியோஸ்லாம் சொல்கிறாங்க டிவோர்ஸ் is okay அப்படின்னு சொல்கிறாங்க. டிவோர்ஸ் is okay okay, ஆனால் என்ன அப்போ சேர்ந்து வாழன்னு யார் தான் சொல்லுவா? நீங்கள் நிறைய வெஸ்டர்ன் இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள், வெஸ்டர்ன் பேஜஸ்லாம் போய் பாருங்கள். டிவோர்ஸ் is okay, நீ வந்து மேனே இல்லாமல் கூட வாழ்ந்துடலாம் அப்படிலாம் சொல்லி தர்றாங்க. ப்ராக்டிக்கலாக யோசிச்சா மேன் இல்லாமல் மே விமனாலேயோ விமன் இல்லாமல் மேனாலேயோ வாழ முடியாது. புது புது விஷயங்களை வந்து நம்மளுக்குள்ளே புகுத்துறேன்ற பேரில் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு சோஷியல் செட்டப்போட ஒரு ஆர்கனைஸ்டு ஃபேமிலியாக வாழ்கிறீங்களா, அப்படிலாம் வாழாதீங்கன்றது நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லி தர்றாங்களோ அப்படின்னு சில டைம் எனக்கு ஃபீல் ஆகும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்குறப்ப. ஏன் ஹஸ்பண்டை ஹஸ்பண்ட் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தப்பு, ஒய்ஃப் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? ஸோ அவங்களுக்கு நம்ம அவங்கள நம்ம கண்ட்ரோல் பண்ண வேணாம், அவங்களுக்கு நம்ம கண்ட்ரோலாக இருக்க வேணாம் அப்படின்னு நினைக்கிறது ஓகே தான். அவங்க கண்ட்ரோல் பண்ணால் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா நம்மலாம் படிச்சிருக்கோம், படித்தவங்க வந்து சில விஷயங்களை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணணும், சில விஷயங்கள் இல்லை எல்லா விஷயத்துலையுமே. அண்டு டிவோர்ஸ் அப்படின்ற விஷயம் வர்றப்போ, when it comes to divorce, அது வந்து ரெண்டு பேர் பேசி பார்க்கணும். பேசியெல்லாம் பார்த்து எல்லா விஷயங்களும் முடியாத பட்சத்தில் டிவோர்ஸ் பண்ணுறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது வந்து தனிப்பட்ட ஒரு ஒரு மனுஷங்களோட முடிவு. அதில் தயவு செஞ்சு யாருமே எந்த கமெண்ட்டும் சொல்லாதீங்க. அவங்க அவங்க லைஃப்பை பார்த்துக்குவாங்க. எல்லா எதிர்விளைவுகளையும் அவங்க யோசித்து தான் அந்த முடிவு எடுத்திருப்பாங்களா இருக்கலாம். ஸோ அதில் நம்ம வந்து எந்த கமெண்ட்டும் பண்ணாமல் இருக்கிறது தான் நம்மளோட மரியாதையை நம்ம காப்பாற்றிக்கிறதுக்கான ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் வந்து இருக்குது. அது எப்படின்னா, டிவோர்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வேறு கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு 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 ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகலைன்னு நீங்கள் வந்து பிரேக்கப் பண்ணிக்கிறீங்க. எப்படி இன்னொரு ரிலேஷன்ஷிப் மட்டும் ஒர்க் அவுட் ஆகும்னு நினைக்கிறீங்க? இதில் வந்து எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்குது. அது எப்படின்னா, நிஜமாவே அந்த ஃபஸ்ட் ரிலேஷன்ஷிப் ஒர்க் அவுட் ஆகிருக்காது. ஸோ அவங்கவுங்க ஏஜில் அவங்க வந்து அதை பிரேக்கப் பண்ணிவிட்டு அடுத்த ரிலேஷன்ஷிப் என்டர் ஆகிருப்பாங்க. அது டிஃப்ரெண்ட் ஸ்டோரி. ஆனால் நான் சொல்கிறது வந்து ஒரு செவன்ட்டி ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் அந்த மாதிரி நம்ம அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய காரணங்கள் அதில் இருக்கும். அதனால நம்ம அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியும். ஆனால் சில ரிலேஷன்ஷிப் வந்து எப்படி பிரேக்கப் ஆகுதுன்னா, ஒரு காரணம் கூட இருக்காது, சும்மா என்ன நல்லா தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க, அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நல்லா வாழ்ந்துட்டாங்க, ஏன்டா பத்து வருஷம் நல்லா வாழ்ந்தீங்க, இப்போ என்னடா உங்களுக்கு வந்துச்சு அப்படின்னு நம்ம யோசிக்கிற மாதிரி அந்த அந்த மாதிரி பிரேக்கப்ஸ், அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் பிரேக் ஆகுறத பற்றி நான் சொல்கிறேன். அப்படி பிரேக் ஆகுறப்ப நம்மளுக்கு என்ன தோணும் அப்படின்னா, அந்த பத்து வருஷத்தில் உங்களுக்கு எவ்வளோ அண்டர்ஸ்டாண்டிங் இருந்திருக்கும், எவ்வளோ விஷயம் விட்டு கொடுத்து போயிருப்பீங்க, ஏன் இன்னும் ஒரு பத்து வருஷம் அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி ட்ரை பண்ணலாம்ல. இப்போ அவங்களுக்கு அந்த பத்து வருஷம் வாழ்ந்தவங்களுக்கு குழந்தை இருந்துச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்காக நீங்கள் வந்து அதை கொஞ்சம் நீங்கள் ரீகன்சிடர் பண்ணலாம்ல அப்படின்றது அப்படின்ற விஷயந்தான். அப்போது நீங்கள் வந்து இப்போது இப்போ டிவோர்ஸ் ஆனவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நான் என் குழந்தைக்காக தான் வாழ்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைக்காக வாழ்கிறீங்கன்னா நீங்கள் உங்கள் உங்கள் பார்ட்னரோடலாம் வாழணும். ஏன்னா உங்கள் குழந்தைங்க வந்து அதனால அஃபெக்ட் ஆகுறாங்கல்ல. அஃபெக்ட் ஆகிறது சைக்கலாஜிக்கலாகவும் ஐயோ நம்ம அப்பா நம்ம கூட இல்லையே அப்படின்னு அவங்க எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம அம்மா நம்ம கூட இல்லையேன்னு எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்கன்றதை தயவு செஞ்சு உணருங்க. அதுக்கப்புறம் சில ரிலேஷன்ஷிப் எவ்வளோ தான் முயற்சி பண்ணாலும் ஒர்க் அவுட் ஆகாது. சீரியஸாகவே அது ஒர்க் அவுட் ஆகாது. அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அது நம்ம வந்து ரிலேஷன்ஷிப் சூஸ் பண்ணும்போதே கொஞ்சம் உஷாராக சூஸ் பண்ணியிருந்துருக்கணும். அங்கே நம்ம தப்பு பண்ணதுக்கப்புறம் லைஃப்பில் சரி அந்த ஒரு தப்புனால நம்ம ஃபுல் லைஃப்பையும் கொலாப்ஸ் பண்ண முடியாது, நான் நான் டிவோர்ஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க அவங்க டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க. Okay, well and good. ஏன்னா அந்த ரிலேஷன்ஷிப்பை எவ்வளோ யார் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் ஒர்க் அவுட் பண்ண வைக்க முடியாது. ஸோ அவங்க செப்பரேட் ஆகிறது தான் அவங்க எடுக்கிற முடிவாக இருக்கலாம். அண்டு நம்ம வந்து உண்மையாகவே நான் யோசிக்கிறப்ப எப்படி யோசிப்பேன்னா, டிவோர்ஸ் பண்ணிட்டாங்க, இன்னொரு லைஃப்பில் என்டர் ஆகவும் முடியாது, இந்த லைஃப்பை அவ்வளோ ஜாய்ஃபுல்லாக ரொம்பவும் வாழவும் முடியாது. இவங்க வந்து வயசான காலத்தில் என்ன தான் பண்ண போகிறாங்க பாவம். இப்போ வயசான காலத்துலனா இப்போது இப்போ ஒய்ஃப் இருக்காங்க, ஹஸ்பண்டை பிரிஞ்சு வந்துட்டாங்க, அவங்களுக்கு ரெண்டு கிட்ஸ் இருக்காங்க. இப்போ இவங்கள பார்த்துக்க கிட்ஸ் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஹஸ்பண்ட், அதாவது டிவோர்ஸ் பண்ணிட்டு போன ஹஸ்பண்ட் என்ன பண்ணுவார், அவருக்கு அந்த அறுபது வயசு ஆகுறப்போ எல்லாருக்குமே வயசான காலத்தில் உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போ அவங்கள யார் பார்த்துக்குருவாங்க? அப்போ நீ இப்போ அதை உணரலாம், உணராமல் முப்பது வயசில் நீங்கள் டிவோர்ஸ் பண்ணிவிட்டு முப்பது வருஷம் கழித்து சரி நான் அன்றைக்கி டிவோர்ஸ் பண்ணாமல் இருந்திருக்கலாமோன்னு யோசிக்கிறதுக்கு பதிலாக இப்போயே நீங்கள் அந்த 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 ஒரு ஃபேஸ் ஆஃப் லைஃப்பை யோசிச்சுட்டு அப்போ முப்பு நான் அறுபது வயசில் எனக்கு வந்து என் என் பக்கத்தில் வந்து அன்பு செய்கிறதுக்கு ஒரு ஒய்ஃபு, ரெண்டு பிள்ளைங்க, என் என்ன என்னை பார்த்துக்கிறதுக்கு ரெண்டு பிள்ளைங்க, எங்கேயாவது நான் மயக்கம் போட்டு விழுந்தா கூட இவர் இங்கே இருக்கார் அப்படின்னு ஃபோன் பண்ணி சொல்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு உறவினர்கள் அப்படின்னு நம்ம சேர்த்து வச்சுருக்கணும் அப்படின்னு ஏன் யோசிக்க மாட்றாங்க? அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம சுற்றி இருக்கவங்க நம்மளை பார்த்துக்குவாங்கன்னு நினைக்கிறோம். யாருமே பார்த்துக்க மாட்டாங்க. After marriage husband and wife அப்படின்னு ஆகிட்டாங்கன்னா அவங்க தான் அவங்கள பார்த்துக்கணும். இது இல்லை என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் என்னை பார்த்துக்குவாங்க, இல்லாட்டி என்னுடைய என்னோடய அக்கா பையன் பார்த்துக்குவான், என்னோடய அண்ணன் பையன் பார்த்துக்குவான், என் தங்கச்சி பையன் பார்த்துக்குவான், யாருமே பார்க்க மாட்டாங்க. அவங்கவுங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, அவங்கவுங்களுக்குன்னு ஒரு அம்மா அப்பா இருக்காங்க. அவங்களே அவங்க பார்த்துக்குவாங்களான்றது இனி வர காலத்தில் பிக் கொஸ்டின் மார்க் தான். நம்மளை பார்த்துக்குவாங்கன்னு நினைக்கிறது ரொம்ப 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 தப்பான விஷயம். நான் வயசான காலத்தில் இவனுக்கு நான் சின்ன பையனாக இருக்கேன், இவனுக்கு நான் இவ்வளோ பண்ணுறேன், நான் வயசானா என்னை பார்த்துக்குவான் அப்படின்னு நினச்சா அதை விட பெரிய முட்டாள் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ நம்மளுக்குன்னு ஒரு கூடு, எதுனா குருவி கூடாக இருந்தாலும் அதுக்குன்னு இருந்தால் மட்டும்தான் அதோட லைஃப் அழகாக இருக்கும். அதனால நம்மளுக்கான ஒரு குருவி கூட அழகாக நம்ம நம்மளே கட்டமைப்போம். அதில் வந்து அன்பு, புரிதல், பாசம் எல்லாத்தையும், காதல் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து ஒரு மாதிரி ஒரு அறுபது எழுபது வயசு வரை வாழ்ந்துட்டு சந்தோஷமாக செத்து போகலாம் அப்படின்றதான் என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூ. நீங்களும் இதை பற்றி கொஞ்சம் யோசிங்க. உங்களுக்கு ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye. sindhippomsiragadippom.